தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தினத்திலும் தேவன் நமக்கு ஒரு பாடலை கொடுத்திருக்கிறார். நாம் அவரை பாடி புகழ்வோம். இயேசுவின் நாமம் ஒன்றே போதும், என்றும் போதும், என்றும் போதும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய வாழ்வில் தேவன் ஒருவரே நமக்கு துணை நின்று நம்மை வழி நடத்துகிறார். அவருடைய அன்பினால் நம்மை வழி நடத்துகிறார். ஆசையாய் நம்மை தேடி வந்து அரவணைத்துக் கொள்ளுகிற தேவனாக இருக்கிறார். நம்முடைய இன்னல்கள் அனைத்தையும் நீக்கி அவருடைய தூய இரத்தத்தினாலே நம்மை ஈகை புரிந்து மீட்டார். நம்முடைய கவலைகள் அனைத்தையும் அவர் மாற்றுகிறார். காலங்களை திரும்ப நமக்கு கொடுக்கிறார். அவருடைய கிருபைகளால் நம்மை நிரம்பச் செய்கிறார். நம்மை என்றென்றும் கீர்த்தி காண செய்கிற தேவனாக இருக்கிறார். நம்மை பரிதாபமான நிலையில் பார்த்த அவர், பாவியான நம்மை மீட்ட அவர், பெலனாய் நமக்குள் வந்த அவர், பொல்லாத கிரியைகளை நமக்குள்ளிருந்து நீக்கி நம்மை பரிசுத்தமாக்கினார். தடைகளை தகர்த்தார். பரலோக ராஜ்யத்திற்குள் நாம் பிரவேசிப்பதற்கான தடையை அவர் தகர்த்தார். தாமதிக்காமல் மீண்டும் வருவார். திட நம்பிக்கையோடு நாம் காத்திருப்போம். தீவினை அணுகாது நம்மை பரிசுத்த ஆவியானவர் காத்து வழி நடத்துவார். நமக்கு அவர் நன்மை செய்கிற தேவனாக இருக்கிறார். நம்மை விடுவித்தார். நிந்தைகள் அவமானங்கள் அனைத்தையும் நீக்கினார். அவருடைய நீதியை நமக்குள்ளே வர்த்திக்கச் செய்கிற தேவனாக இருக்கிறார். நாம் அவரை போற்றி புகழ்ந்து பாடுவோம். இயேசுவின் நாமம் ஒன்றே போதும், என்றும் போதும், என்றும் போதும். இயேசுவின் நாமம் ஒன்றே போதும், என்றும் போதும், என்றும் போதும். இயேசுவின் நாமம் ஒன்றே போதும், என்றும் போதும், என்றும் போதும். அன்பாய் என்னை தேடி வந்தார், ஆசையாய் என்னை அரவணைத்தார். அன்பாய் என்னை தேடி வந்தார், ஆசையாய் என்னை அரவணைத்தார். இன்னல்கள் அனைத்தும் அகற்றி வைத்தார், ஈகை புரிந்து என்னை மீட்டார். இன்னல்கள் அனைத்தும் அகற்றி வைத்தார், ஈகை புரிந்து என்னை மீட்டார்.
இயேசுவின் நாமம் ஒன்றே போதும், என்றும் போதும், என்றும் போதும். கவலைகள் என்னுள் நீங்கச் செய்தார், காலங்கள் எனக்கு திருப்பிக் கொடுத்தார். கவலைகள் என்னுள் நீங்கச் செய்தார், காலங்கள் எனக்கு திருப்பிக் கொடுத்தார். கிருபையால் என்னை நிரம்பச் செய்தார், கீர்த்தி என்னை காணச் செய்தார். கிருபையால் என்னை நிரம்பச் செய்தார், கீர்த்தி என்னை காணச் செய்தார். இயேசுவின் நாமம் ஒன்றே போதும், என்றும் போதும், என்றும் போதும். இயேசுவின் நாமம் ஒன்றே போதும், என்றும் போதும், என்றும் போதும். பரிதாபமான என்னை பார்த்தார், பாவியான என்னை மீட்டார். பரிதாபமான என்னை பார்த்தார், பாவியான என்னை மீட்டார். பெலனாய் என்னுள் அவரே வந்தார், பொல்லாத என்னை பரிசுத்தமாக்கினார். பெலனாய் என்னுள் அவரே வந்தார், பொல்லாத என்னை பரிசுத்தமாக்கினார். இயேசுவின் நாமம் ஒன்றே போதும், என்றும் போதும், என்றும் போதும். இயேசுவின் நாமம் ஒன்றே போதும், என்றும் போதும், என்றும் போதும். தடைகளை என்னுள் தகர்த்தார் இயேசு, தாமதித்தாலும் என்னை சேர்ப்பார். தடைகளை என்னுள் தகர்த்தார் இயேசு, தாமதித்தாலும் என்னை சேர்ப்பார். திட நம்பிக்கை என்னுள் விதைத்தார். தீவினை என்னை அணுகாது காத்தார். திட நம்பிக்கை என்னுள் வைத்தார். தீவினை என்னை அணுகாது காத்தார். இயேசுவின் நாமம் ஒன்றே போதும், என்றும் போதும், என்றும் போதும். இயேசுவின் நாமம் ஒன்றே போதும், என்றும் போதும், என்றும் போதும். இயேசுவே எனக்கு நன்மை செய்தார். இயேசுவே என்னை விடுவித்தார். இயேசுவே எனக்கு நன்மை செய்தார். இயேசுவே என்னை விடுவித்தார். நிந்தை என்னுள் அகற்றினார். நீதி என்னுள் வர்த்திக்கச் செய்தார். நிந்தை என்னுள் அகற்றினார். நீதி என்னுள் வர்த்திக்கச் செய்தார். இயேசுவின் நாமம் ஒன்றே போதும், என்றும் போதும், என்றும் போதும். இயேசுவின் நாமம் ஒன்றே போதும், என்றும் போதும், என்றும் போதும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு என்னும் ஒரே நாமம், அது ஒன்றே நமக்கு போதும். என்றென்றும் அவர் நம்மோடு கூட இருந்து நம்மை வழிநடத்துவார், நம்மை திடப்படுத்துவார். நம்மை கரம் பிடித்து வழிநடத்துகிற தேவன், நீதிபரராக நமக்காக நியாயம் விசாரிக்கிற நியாயாதிபதியாக மீண்டும் வரப்போகிறார். அவர் நிச்சயம் வருவார். தாமதித்தாலும் நம்மை சேர்ப்பார். திட நம்பிக்கையோடு நாம் காத்திருப்போம். நம்முடைய அனைத்து காரியத்தையும் அவருடைய பாத படியிலே வைத்து அமர்ந்திருப்போம், காத்திருப்போம். நிச்சயமாக அவர் நன்மை செய்வார். நம்முடைய அனைத்து இக்கட்டிலுமிருந்து நம்மை விடுவிப்பார். நம்முடைய நிந்தைகளை அகற்றுவார். நீதி நம்முள் வர்த்திக்கச் செய்கிற தேவனாக இருக்கிறார். நாம் அவரிடம் நம்மை முழுமையாக அர்ப்பணிப்போம். நம்மை நாம் அவரிடம் அர்ப்பணிக்கும் பொழுது அவர் நமக்காக யுத்தம் செய்கிற தேவனாக இருக்கிறார். நமக்காக தம்முடைய ஜீவனையே கொடுத்தாரே. அவருடைய அன்பினாலே நம்மை அரவணைத்தார், வழிநடத்தினார், தாங்கினார், சுமப்பார். அவரிடம் நம்மை முழுமையாக அர்ப்பணிப்போம். அவர் நம்மை தாங்கி பலப்படுத்தி வழிநடத்துவாராக. ஆமீன். ஹல்லேலூயா. ஆமீன்.